الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالت يا ويلتى أألد وأنا عجوز وهذا بعلي شيخا إن هذا لشيء عجيب. قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. قالت, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி சாரா என்பவர் கூறினார், யா வைலத்தா, எனக்கு ஏற்பட்ட நாசமே, அலிது அன அஜூசுன் வஹாதா பஅலி ஷைஹா, நானும் வயது முதிர்ந்த கிழவியாக இருக்கின்றேன், நான் குழந்தையை பெற்றெடுப்பேனா? மேலும் குழந்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த தன்மையிலிருந்து நான் நீங்கியும் விட்டேன். வஹாதா பஅலி ஷைஹா, இவர் என்னுடைய வயது முதிர்ந்த கிழவனாகும், அதாவது கணவரை சொல்கிறார். எங்களிலிருந்து ஒரு குழந்தை உண்டாகுமா? இன்ன ஹாதா லஷைஉன் அஜீப், இது ஒரு ஆச்சரியமான செய்தியாக வல்லவா இருக்கின்றது என்று சாரா என்ற அந்த மனைவி அவர்கள் கூறினார். அப்பொழுது காலு, வானவர்கள் கூறினார்கள், அத்தஅஜபீன மின் அம்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளையிலிருந்து நீங்கள் ஆச்சரியம் அடைகின்றீர்களா? ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, அல்லாஹ்வுடைய அருளும் அவனுடைய பரக்கத்தும் அலைக்கும் அஹ்லல் பைத், அஹ்லுல் பைத்தான உங்களின் மீது உண்டாகும். இன்னஹு ஹமீதும் மஜீத், நிச்சயமாக அவன் புகழுக்குரியவன், அவன் கண்ணியத்துக்குரியவன் என்று வானவர்கள் கூறினார்கள். இது 11ஆவது அத்தியாயத்துடைய 72, 73 ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய மனைவி சாரா அவர்களுக்கும் மலக்குகளுக்கும் ஏற்பட்ட அந்த உரையாடலை அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். வானவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அவர்களை சந்திக்கின்றார்கள். அவரிடத்திலே அவர்களுக்காக வேண்டி விருந்தோம்பல் உணவு பரிமாறப்படுகின்றது. ஆனால் அவர்கள் அந்த விருந்தை சாப்பிடவில்லை. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உள்ளத்தில் ஒரு பயம் வருகின்றது, இவர் யார் என்று தெரியவில்லையே, திடீர்னு சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அப்ப அவங்க வந்த செய்தியை சொல்கின்றார்கள், உங்களுக்கு ஒரு நற்செய்தி கூறுவதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். மேலும் லூத் என்ற ஒரு சமுதாயம் இருக்கின்றது, அந்த சமுதாயத்தை அழிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம் என்று கூறினார்கள். இந்த செய்தியை கேட்ட உடனேயே அவருடைய மனைவி ரொம்ப வயது முதிர்ந்தது. அப்போ அவங்க போய் சொல்றாங்க, யா வைலத்தா அலிது வான அஜூசுன், நான் என்ன குழந்தையை பெற்றெடுப்பேனா? நான் அஜூஸ் என்ற அந்த மலட்டுத்தன்மையை அடைந்து விட்டேன். மாதவிடாய் காலங்களை எல்லாம் கடந்து அது முடிந்த காலமாக ஆகிவிட்டதே, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? அதற்கடுத்து வஹாதா பாலி ஷேகா, இவர் என்னுடைய கணவர், அவரோ வயது முதிர்ந்து விட்டது.
ரொம்ப வயதாகிவிட்டது, நாடி நரம்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது, எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கள் இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது அது எப்படி சொல்கிறார் என்றால், தன் முகத்தை அடித்துக் கொண்டார். சக்கத்து வஜ்ஹா வகாலத், தன் முகத்தை அடித்துக் கொண்டு கூறினார்கள் இவ்வாறு, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? இரண்டாவது ஒரு பெண்களுடைய வழக்கம் என்பதை குறிப்பிடுகின்றார்கள். ஒரு ஆச்சரியமான செய்தியை கேள்விப்பட்ட உடனே அவங்களுக்கு என்ன செய்யும், முகத்தை அடிச்சுக்கிடுவாங்க, அவங்க வெட்கப்படுவாங்க. வெட்கப்பட்டுதான் அந்த கேள்வியை கேட்கிறாங்க, எப்படிங்க எங்களுக்கு பிறக்கும்? அப்ப அந்த மாணவர்கள் சொல்லுகின்றார்கள், அத்தஅஜபீன மின் அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளையில் நீங்கள் என்ன ஆச்சரியமடைகின்றீர்களா? இது அல்லாஹ்வுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. அல்லாஹ் நினைத்தால் குன் என்ற ஒரு வார்த்தை தான். இறைவன் நினைத்தால் என்ன வார்த்தை சொல்வான்? ஒரு கட்டளையை நிறைவேற்றுவதற்கு அவன் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? குன், ஆகு என்றுதான். இந்த வானங்களை பூமியை அவன் படைத்தது எதை வைத்து? பெரிய சிரமத்தோட இவைகளெல்லாம் படைத்தான். அவன் நினைத்தால் அடுத்த செகண்ட் உருவாகிவிடும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி உருவானார்கள், எப்படி படைக்கப்பட்டார்கள்? ஆணும் பெண்ணும் எதுவுமே இல்லாமல் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டார்கள். அதே போன்று மரியம் எப்படி உருவானார்கள்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரியமுடைய வயிற்றில் எப்படி உருவானார்கள்? கணவன் இல்லாமல். இதெல்லாம் இறைவனுடைய விஷயத்திலே நீங்கள் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அவன் நினைத்தால் அடுத்த செகண்ட் எதை வேண்டாம் நடத்துவான். எனவே இன்னொரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அஹ்லுல் பைத்தாக இருக்கின்றீர்கள், கண்ணியத்திற்குரிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீங்கள். எனவே அல்லாஹ்வுடைய அருளும் பரக்கத்தும் உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம் அப்படி என்றால், இந்த இஸ்ஹாக் பிறக்க இருக்கின்றார், அதற்கடுத்து ஒரு சந்ததியை தோன்ற இருக்கின்றது. நபிமாருடைய சந்ததி, நபிமாருடைய சந்ததிகள் பார்த்தீங்கன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் எல்லாம் யாருடைய வழித்தோன்றல் என்றால் எல்லாமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றல். யூதர்களுடைய அந்த வழித்தோன்றலுக்கு வந்தவர்கள் தான் அதிகமான நபிமார்கள். அதிகமாக வந்த அந்த நபிமார்கள் யாருடைய வழித்தோன்றல்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றல். அப்ப நீங்க அஹ்லுல் பைத், உங்கள் மீது உங்களுடைய சந்ததிகள் மீது அல்லாஹ் பரக்கத்து செய்து விட்டான். அல்லாஹ் உங்களுடைய சந்ததிகளுக்கு பரக்கத்து செய்ய இருக்கின்றான். நீங்க இதில் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. இதுல உங்களோடு முடிந்து போகக்கூடிய வரலாறு அல்ல, உங்களுக்கு பின்னால் ஒரு பெரிய வரலாறு இருக்கின்றது. நபிமாருடைய அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இந்த சம்பவங்கள், இந்த வரலாறுகள் எல்லாம் இன்று வரைக்கும் வேத நூல்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பைபிளையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது, குர்ஆனிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக ஒரு நீண்ட சரித்திரத்திற்குரிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீங்கள். ஆகையினால் இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை என்று அல்லாஹ் அந்த வானவர்களுக்கு அல்லாஹ் கூறிய அந்த செய்தியை குறிப்பிடுகின்றார்கள். ஆகையினால் இங்கே இன்னொரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த குடும்பம் பரக்கத்து பெற்ற குடும்பம். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாம் துஆ செய்யும் பொழுது சொன்ன அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கினான், இன்னல்லாஹ் மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நானும் வானவர்களும் முஹம்மதின் மீது ஸலவாத் சொல்கின்றோம், எனவே மூமின்களை நீங்களும் அவர் மீது ஸலவாத் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, சலாம் சொல்வது என்றால் எங்களுக்கு தெரியும், சலாத் என்றால் என்ன? சலாத்னா தொழுகை. அப்ப நாங்க எப்படி அல்லாஹ்வுக்கு தொழுகின்றோம், நாங்க என்ன அந்த சலாத்துடைய கருத்து என்ன என்று சஹாபாக்கள் கேட்கும் பொழுது இதை சொன்னார், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். இறைவா, முஹம்மதுக்கும் முஹம்மதுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிவாயாக. எது போன்று கமா சல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இப்ராஹிமுக்கும் இப்ராஹிமுடைய சந்ததிகளுக்கும் குடும்பத்திற்கும் எப்படி நீ அருள் புரிந்தாயோ அது போன்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்துக்கு நீ என்ன செய்வாய், அருள் புரிவாயாக. அதே போல அல்லாஹ் பாரிக் அப்படிங்கிற அந்த துஆவை என்ன செய்கின்றார்கள், பெற்றுக் கொடுக்கின்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அந்த குடும்பம் பரக்கத்து பெற்ற குடும்பம், அதுவும் அல்ஹம்துலில்லாஹ் கியாமத் வரைக்கும் அவருடைய சந்ததி இருந்து கொண்டே இருப்பார்கள். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற செய்தியை இந்த வசனத்தின் மூலியமாக நாம் என்ன செய்கிறோம், புரிந்து கொள்கிறோம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா.